Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ரொம்ப நாளாக எதிர்பார்த்த ஒரு வீடியோ தாங்க இந்த வீடியோ. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம்.
இது வந்து ஒரு கோவில் திருவிழா வீடியோ தான். நாங்கள் இருக்க இடத்துல பார்த்திங்கன்னா இந்த கோவில் இருக்குங்க. ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு தெய்வம்ங்க இந்த சாமி. இது வந்து பார்த்திங்கன்னா அம்மன் தான். இந்த அம்மன் பேர் பார்த்திங்கன்னா செட்டிகுளங்கர devi அப்படின்னு சொல்லுவாங்க. நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா நைட்டு தூங்கவே இல்லை. நைட்டு ஃபுல்லாக நாங்கள் மட்டும் இல்லைங்க, இந்த ஏரியாவில் யாருமே தூங்கலை. நிறைய பேர் வந்து வெளியில் வரல. நாங்கள் வந்து வெளியில் வந்து நின்று பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சாமியோட சக்தியை வந்து ஜீவிதத்தில் வாங்கிட்டு வந்து எல்லார் வீட்லேயும் வந்து பறை எடுப்பாங்க. பறை எடுக்கிறது அப்படின்னு பார்த்திங்கன்னா எல்லார் வீட்லேயும் வந்து நெல் அளப்பாங்க. இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஐம்பொலி கொடுக்காங்க இந்த வீட்டிலலாம். நம்ம தெருவில் பார்த்திங்கன்னா ஒரு 4-5 வீட்டுக்கு மேலேயே வந்து ஐம்பொலி கொடுத்தாங்க. இவங்க வீட்டில் 5 டைமுக்கு மேலே நெல் வந்து அளப்பாங்க. சாமி வந்துருச்சுன்னு சொல்லி இப்போ பார்த்திங்கன்னா எல்லாருமே வெளியில் தாங்க வந்து நின்றுட்டு இருந்தாங்க. இப்போ டைம் பார்த்திங்கன்னா 2 மணிங்க. சவுண்டு கேட்டோன்னே எல்லாருமே வெளியில் வந்து பார்த்தோம். ஆனால் பார்த்திங்கன்னா அந்த டைமில் வரல, அந்த சைடு போயிருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வீட்டுக்கிட்ட வரும்போது காலையில் 6 மணி ஆயிருச்சு. இதுதான் நான் வந்து அப்போ உங்ககிட்ட சொன்னோம்ல ஜீவிதம்னு, அது இதுதான்.
ஜீவிதம் வந்து பறை எடுக்க வர டைமில் வந்து கோயில் நட திறக்காது அப்படின்னு சொன்னாங்க.
இவங்க வந்து பார்த்திங்கன்னா போன வருஷமே கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. நான் இது வரைக்குமே வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐம்பொலி கொடுத்ததை நான் பார்த்ததே கிடையாதுங்க. பறை வந்து நம்ம வந்து பார்த்துருக்கேன், பறையுமே நான் வந்து கொடுத்துருக்கேன். ஆனால் வந்து ஐம்பொலியை வந்து நான் பார்த்ததே கிடையாது. இந்த வருஷம்தான் நானுமே ஃபஸ்ட் டைம் பார்த்துருக்கேன். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு.
அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்மளுமே ஒவ்வொரு வேண்டுதல் வச்சு தான் எல்லாமே சாமிக்கிட்ட வந்து வேண்டிக்கிடுவோம். இந்த பறை கொடுக்குறதுமே எல்லாருமே ஒவ்வொருத்தங்களுக்கும் ஒவ்வொரு வேண்டுதல் இருக்கும். அதே மாதிரி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ இந்த வீடியோ மூலமாக கண்டிப்பாக நீங்கள் வேண்டுதல் வைங்க. கண்டிப்பாக உங்களுக்குமே நடக்கணும்னு சொல்லி நானுமே வேண்டிக்கிறேன். ஏன் நான் வந்து அந்த மாதிரி வேண்டுதல் வைங்கன்னு சொல்கிறேன் அப்படின்னா, நேரில் தான் வந்து சாமிக்கிட்ட வேண்டணும் அப்படிங்கிறதுலாம் கிடையாதுங்க. நம்ம வந்து நல்ல மனசோட எங்கே இருந்தாலும் நம்ம வந்து வேண்டுதல் வச்சா கண்டிப்பாக நடக்கும். நீங்கள் வேண்டுற அந்த ஒரு விஷயம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கணும் அப்படின்னு சொல்லி நானுமே வேண்டிக்கிறேன்.
இந்த மாதிரி தாங்க நம்ம வீட்டு வாசலில் வந்து பார்த்திங்கன்னா சாணி போட்டு நல்லா மொழுகி விளக்கு வந்து பொருத்தி வச்சுருக்கணும். அதுக்கப்புறம் வெத்தலை பாக்கு இலை, இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நெல் கோயிலேருந்து கொண்டு வந்துடுவாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து யார் பேரில் வந்து பறை கொடுக்கமோ அவங்க பேரையும் நட்சத்திரத்தையும் வந்து நம்ம சொல்லணும். நம்ம எத்தனை பேருக்குனாலும் நம்ம வந்து கொடுக்கலாம்.
அப்புறம் பார்த்திங்கன்னா ஒவ்வொருத்தருமே ஒவ்வொரு விதமாக வந்து தேவியை வந்து வரவேற்றிருந்தாங்க. இவங்க எப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே ஆளை விட்டு பூ ரெண்டு பக்கமுமே இருந்து போட்டு அதுக்கப்புறம் தேவியை வந்து வரவேற்றிருந்தாங்க. செட்டு சேரீ நிறைய லேடிஸ் வந்து செட்டு சேரீ உடுத்தி அவங்க வந்து பெரிய தாம்பலம் வச்சு அதில் பூவெல்லாம் வச்சு அதுக்கு மேலே விளக்கெல்லாம் வச்சு சூப்பராகவே வரவேற்பு பண்ணியிருந்தாங்க. எனக்கு பார்க்கும்போது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இவங்களுமே பார்த்திங்கன்னா ஐம்பொலி தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மத்தியானம் இங்கே வந்து அன்னதானமுமே கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக ஐம்பொலி கொடுத்த வீட்டில் வந்து அந்த ஜீவிதத்தை வச்சு ஆடும்போது பார்க்கவே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த ஐம்பொலி கொடுக்குற வீட்டில் வந்து ஏதாவது வந்து கொடுப்பாங்க, அவுள் நனைச்சது அப்படி இல்லைன்னா உண்ணியப்பம் அந்த மாதிரி இவங்களுமே அதை கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது வந்து வேறு இடம். இங்கே வந்து மத்தியான டைமில் போயிருந்தவங்க நல்ல வெயில். இவங்க வந்து 10 பொலி வச்சுருந்தாங்கங்க. ரெண்டு கோயிலிருந்து ரெண்டு தேவி வருவாங்களாம். ரெண்டு பேரும் ஒன்றா வந்தாங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்குமா பார்க்கும்போது. ஆனால் நம்ம இது வரைக்கும் நான் வந்து பார்த்ததே கிடையாது. ரெண்டு சாமியுமே பார்த்திங்கன்னா அக்கா தங்கச்சியாக ரெண்டு பேரும் ஒரே டைமில் எப்போவாவது தான் வருவாங்களாம். அப்படி வந்தாங்கன்னா ரெண்டு ஜீவிதத்தையுமே வந்து அந்த வச்சுருக்கவங்க ரெண்டு பேருமே நெத்தியில் முட்டுற மாதிரி பண்ணுவாங்களாம். சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. நான் பார்த்ததே கிடையாது.
அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவை இதோட முடிச்சுக்கலாம்.
அடுத்த வீடியோவில் சூப்பரான பெரிய பறையை பற்றி நம்ம அந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம வீடியோ சப்போர்ட் பண்ணாதவங்க சப்போர்ட் பண்ணிட்டு பாருங்கள். Thanks for வாட்சிங்.